இந்தியாவிலேருந்து பிரிட்டிஷ் எடுத்துகிட்டு போன விலை உயர்ந்த பொருள்னா kohinoor வைரம் மட்டும்தானே நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதையும் தாண்டி பல பொருட்களை கொண்டு போயிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று சீக்கிய மன்னர் ரஞ்சித் சிங்கோட தாமரை வடிவத்திலான முழுசுமே தங்கத்தில் செஞ்ச அரியாசனம். ரெண்டாவது ஷாஜஹானின் ஒயின் கோப்பை, ஜேட்னு சொல்கிற விலை உயர்ந்த கல்லில் செஞ்சது. ஆட்டோட தலை மாதிரி இருக்குது கோப்பையோட கைப்பிடி, எவ்வளோ அழகு இல்லை. மூணாவது திப்பு சுல்தானோட ஆட்டோமேட்டிக் புலி பொம்மை. புலி ஒரு ஆங்கிலேயரை கடிக்கிற மாதிரி டிசைன். சாவி கொடுத்தா அந்த மனிதனோட கை அசையிறதும் புலியோட கர்ஜனையும் கேட்கும். நாலாவது கஜுராஹோ கோவிலில் இருந்த சிவனும் பெருமாளும் சேர்ந்து இருக்கிற ஹரிஹர சிலையை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. மணல் கற்களாலான செஞ்ச நுணுக்கமான சிலை இது. இந்த மாதிரி இன்னும் ஏராளமான பொருட்களை கொண்டு போயிருக்காங்க. இப்போது இது எல்லாமே பிரிட்டிஷ் மியூசியத்தில் இருக்குங்க.